என்னோட ஓன் படம் பண்ணியிருந்தேன். அப்புறம் லெமஸ்க்குன்ட்டு ஒரு படம் விஆரில் டைரக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அது நடுவில் இது வந்து இதோட மீட்டிங்ஸ், இதோட காம்போசிஷன் எல்லாம் பண்ணோம். சீக்கிரம் முடிஞ்சிடும்னு நினச்சேன், நான் 6 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்கும்போது டெஃபினெட்லி பிருத்வி வேறு லெவல் ஆக்டர் ஆயிருக்கார்ல. பிளஸி க்ரோ அப் பண்ணது. It's really lucky to work with Blessy, Sunil, Jimmy and Snehan. ரொம்ப நல்லா பேசுனீங்க. You made a big Marshall, thank you. ஒருத்தர் கேட்டார், இதுனா மரியான் மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டார். மரியான் ஒரு ஃபிக்ஷன், இது வந்து ஒரு ரியல் ஸ்டோரி. 250 பதிப்பகம் ஆயிருக்குல்ல, 250 editions. 250 editions. அவ்வளோ புக்கு படிச்சிருக்காங்களா, அது ஏதோ இருக்கணும் டெஃபினெட்லி. அது நீங்களே கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். Thank you so much. நல்லா பண்ணுங்க.
நான் சொன்னேன் இல்லைங்களா, ஜஸ்ட் கொஞ்சம் தான் சார் பேசுவார். பட் சார், ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம் when I had a chat with Prithvi sir yesterday. Like நீங்கள் செட்டுக்கு போயிட்டு you had that, I mean, the entire team had a clear vision, like what they wanted all about this movie அப்படின்னு. பட் நீங்கள் செட்டுக்கு போயிட்டு நீங்கள் பார்த்த ஒரு விஷயம், and how did that complete songs, okay, let me do this song, இந்த சாங் இந்த படத்துக்கு தேவை அப்படின்னு where you thought about it actually?
செட்டுக்கு ஆக்சுவலி நான் ஜார்டன் பார்த்ததில்ல. ஸோ அவன் கேட்டு இருந்தாங்க, அல்ஜீரியா வரியா ஜார்டன்? சரி வரேன்னு சொன்னான். வரும்போது ஒரு கேமரா வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு மியூசிக் வீடியோ பண்ணிடலாம். சரி, அதான் ஒருத்தர் கேட்டார், எப்படி அந்த ஜாக்கெட்டு கிளாஸ்லாம் போட்டு போனீங்க வெயில்? அப்போ வெயில் அவ்வளோ இல்லை, ஸோ தப்பிச்சேன் நான். பட் டெஃபினெட்லி ஒரு வேர்ல்டு வந்து ஒரு சைடில் அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது, இவங்க வந்து நிதானமாக ஒரு படத்தை எடுத்துருக்கும் போது, I think we need people like Blessy, we need people like Prithviraj who believe in these kind of stories. நம்மளுக்கு ரொம்ப வயலன்ஸ் அப்படி பார்த்து இது ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு உள்ள ஒரு இன்னர் சோல் சர்ச்சிங் மூவியாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம எல்லாரும் ஒரு ஆண்டு ஜீவிதம் காண்றோம். ஆக்சுவலி சில பேர் வந்து ஃபேமிலியில் காண்றாங்க, சில பேர் வந்து கெரியரில். இவர் வந்து டெசர்ட்டில் கேரளாலேருந்து போய் இருக்கிறாரு.
Thank you sir, thank you so much. But நிஜமாவே I think it was a big blessing to all of us. உங்கள் முன்னாடி அந்த சாங்ஸை கேட்கும்பொழுது I think it was even more big, and thank you sir always.
N Vision போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
என்ன சார், புரியல?
என் விஷன் போட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க. பட் நான் மன்னிச்சுக்குவேன்.
சார், நான் ஒன்றே ஒன்று தான் சார், உங்கள் விஷன் எப்போவுமே கிளியராக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து அதை அவங்க முதற்கொண்டு எல்லாருமே என்ஜாய் பண்ணுறோம் அந்த சாங்ஸை. அடுத்தடுத்து நீங்கள் இதே மாதிரி எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும் சார், அவ்வளோதான். நான் அப்பவே சொல்லிட்டேன் sir, we need your energy sir, simple. உங்கள் சாங் மூலியமாக நாங்கள் சொல்லிட்டோம். So thank you one more time for யார் sir, thank you so much.